ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராஜெக்ட் ஈரோடு மாவட்டம் மூலப்பாளையம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு நியூ லேஅவுட். இந்த சைட்டில் டோட்டலாக இருபத்தி நாலு பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டும் அவைலபிளாக இருக்குது. இதில் நம்ம சைட்டாகவும் கொடுக்குறோம், வீடும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். இது கம்ப்ளீட் பேக்கேஜுடன் வாடிக்கையாளரின் விருப்பத்துக்கேற்ப. இந்த லேஅவுட்டில் முப்பதுக்கு அறுபது, நாற்பதுக்கு அறுபது அந்த சைஸில் சைட் பிரிச்சிருக்கோம். இதில் வீடு கட்டுவதற்கும் காம்ப்ளெக்ஸ் கட்டுவதற்கும் போதுமான இடைவெளியில் சைட் அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டோட சிறப்புகள் பார்த்திங்கன்னா underground drainage facilities, three phase E B line, solar lights and compound ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. சிறுவர்களுக்கான மிகப்பெரிய பூங்காவும் அமைஞ்சிருக்கு இந்த லேஅவுட்டில். இது மட்டும் இல்லாமல் ஈரோடு, நாமக்கல், திருச்செங்கோடு, கோயம்புத்தூர் ஆகிய பகுதிகளிலும் எங்களது வீடுகள் மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. இந்த லேஅவுட்டில் நம்ம வீடுகளாக கட்டித்தரோம். இது கம்ப்ளீட் பேக்கேஜுடன் like bore, three phase E B line, plan approval with கபோர்டுடன் நம்ம வாடிக்கையாளரின் விருப்பத்துக்கேற்ப அமைச்சு தரோம். மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம். Thank you.